Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Sengottaiyan எம்எல்ஏ பதவியிலேருந்து இப்ப ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அடுத்து தவெகவில் இணைய போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மூவ் இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக ஒரு கட்சியை விடும்போதுதான் ஒரு நபர் வந்து அந்த கட்சியில் என்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுவார். அப்ப அந்த ஒரு லாஜிக் வச்சு பார்க்கும்போது அவர் இத்தனை நாள் வந்து கட்சியில் இருந்து இல்லை என்றால் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணாமல் இப்ப பண்றதுக்கு காரணம் என்னவென்றால் அவர் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து விட்டார் என்ற அந்த விஷயம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அப்ப தவெகல சேர்கிறாரா இல்ல சேகர் பாபு நேற்றைய தினம் சந்தித்திருக்கிறார், இன்னைக்கு சந்தித்தார், திமுகவுக்கு செல்கிறாரா என்றெல்லாம் தெரியாது. பட் இப்போதைக்கு அவர் வந்து நாளை வரை காத்திருங்கள் என்று கூறியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை தவெகவுக்கு போறது தான் வாய்ப்பாக இருக்கிறதாக நான் காண்கிறேன்.
சார், இது வந்து அதிமுக தரப்புலேருந்து இது எப்படி இருக்கும் சார்? ஏன்னா கோவை மண்டலம் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் அங்க பேசும் போது மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் அதிமுகவுடைய தோல்வி ஆரம்பமாகும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் ஆகஸ்ட்லயே. அப்படி இருக்கும்போது இங்க வந்து அவருக்கு ஒரு குட்வில்லும் இருக்கு. அப்ப எம்ஜிஆர் காலத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இங்கேருந்து நகர்றாருங்கிறப்ப அந்த பிம்பம் ஏதாவது மாறுமா?
இல்ல, அவர் என்னை பொறுத்தளவு Sengottaiyan ஒரு மேற்கு மண்டலத்தில் ஒரு பெரிய ஒரு நபராக தோற்றம் அளிக்கவில்லை. ஏனென்றால் அவர் வந்து ஜெயலலிதா காலத்திலையும் அதுக்கு முன்னால எம்ஜிஆர் காலத்திலையும் வந்து தன்னை தன்னே அப்படியே சுருக்கி கொண்டு அந்த கோபி என்ற அந்த இடத்தில் அதன் அந்த அருகாமையில் இருக்கின்ற இடத்தில் அங்க மட்டும்தான் ஒரு தலைவராக அவர் வந்து வந்து வலம் வந்து கொண்டிருந்தார். அது வந்து 2016க்கு பிறகு அம்மாவனுடைய அந்த மறைவுக்கு பிறகு தாராளமாக மாற்றி இருக்கலாம், அவர் மாற்றவில்லை. அது வந்து யார் செய்திருக்கிறார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் செய்திருக்கிறார். ஓரளவுக்கு தங்கமணி வேலுமணி எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்றுதான் உண்மை நிலை. அப்போ இவர்னால் வந்து மேற்கு மண்டலத்தில் ஒரு பெரிய ஒரு தொய்வு வர கூடிய வாய்ப்பு ஜஸ்ட் because of Sengottaiyan கிடையாது. பட் நீங்க ரெண்டாவது குறிப்பிட்டீங்க இல்லையா, இவ்வளவு காலம் இருந்த ஒரு நபர் அந்த ஒரு தாக்கம் இருக்குமான்னு கேட்டால் அது நிச்சயமாக அந்த தாக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் 50 வருட கால ஒரு பயணம், அதுவும் எம்ஜிஆர் எப்போது கட்சியிலிருந்து திமுக இருந்து வெளியேறினாரோ அங்க இருந்து ஆரம்பிக்கின்ற அந்த பயணம், அந்த பயணத்தில் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு தாக்கம் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் காலாகாலமாக அதிமுக இருந்தவர்கள் யோசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப இடையில வந்து தேவர் ஜெயந்தி விழாவுல ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் சந்திச்சு பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப அந்த இடத்துல ஒன்றிணைப்பதற்கான நாங்க முயற்சிகளை மேற்கொள்வோங்கிறதும் வார்த்தைகள் சொல்லப்பட்டது. இப்ப இவர் நகர்ந்தாருன்னா இப்ப ஓபிஎஸ் டிடிவியோட நகர்வு எப்படி இருக்கும் அடுத்து?
இல்ல, ஓபிஎஸ் டிடிவியினுடைய நகர்வு என்பது என்னை பொறுத்தளவு அவருக்கு ரெண்டு பேருக்கும் அரசியல் ஃபியூச்சர் இல்லாத நபர்களாகத்தான் நான் காண்கிறேன். ஏனென்றால் நீங்க வந்து ஒரு நபரையோ இன்னொரு கட்சியையோ வந்து பயந்து அரசியல் செய்ய முடியாது. அப்படி அரசியல் செய்கின்ற நபர்கள் வந்து காணாமல் போய் விடுவார்கள். அது Vijay ஆனாலும் சரி, ஓபிஎஸ் ஆனாலும் சரி, டிடிவி ஆனாலும் சரி. டிடிவி என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பிடிச்சிட்டு போய் டெல்லி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு எங்கள் திகாரில் வச்சிருமோன்னு. இது வேற குழுது, அதுக்கு மேலே வந்து அங்கே இருக்கின்ற வெதர் அவ்வளோ மோசமாக இருக்கிறது, அவருக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்து எல்லாம் வந்துடும். அந்த ஒரு பயம் நிச்சயமாக டிடிவிக்கு இருக்கிறது. அப்படி இருந்து கூட இதுவரை டிஃபைன்டாக தான் இருந்திருக்காரு. அதாவது எடப்பாடிக்கு எதிரான ஒரு போர்க்கொடி வந்து யார் ஃபர்ஸ்ட் வெளிப்படையாக ஏந்தினார்கள் பார்த்தீங்கன்னா அது டிடிவி தான். எத்தனை கால் நீடிக்கும்னுலாம் சொல்ல முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து ஓபிஎஸ் வந்து பிரதமருடைய கால் எங்கே பார்த்தாலும் விழுந்துருவார். அவர் மட்டும் கிடையாது, அவருடைய மகனும் அதே நிலையில் தான் இருக்காரு. அப்போ இந்த ரெண்டு நபர்களையும் வந்து நம்பி நீங்க ஒரு அரசியல் பயணத்துல இறங்க முடியாது என்று Sengottaiyan உக்கு தெரியும். ஆனால் அந்த தருணத்தை வந்து யூஸ் பண்ணி கொண்டார். அதாவது போர்க்கொடி, இந்த 4 பேர் இருக்கிறோம், ஒரு மீடியாவுக்கு ஒரு 4 நாள் சலசலப்பு, அதற்காக அதை வந்து பயன்பட்டது என்று நான் கருதுவேன்.
நிறைவாக சார், இப்ப தவெகவுல Sengottaiyan இணைவதாக இருந்தால் தவெகவுக்கு அது வலு சேர்க்குமா, இல்ல Sengottaiyan உக்கு அடுத்து அவர் அரசியல்ல அடுத்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு வழியா இருக்குமா?
இல்லை, என்னை பொறுத்தவரை வந்து Sengottaiyan உடைய இவ்வளவு நாள் நீண்ட பயணம், அந்த பயணம் வந்து இங்கதான் முடிய வேண்டுமா என்ற அந்த ஒரு பெரிய ஒரு கேள்வி என் முன்னாலேயும் இருக்கிறது. அதுக்கு என்னை பொறுத்தவரை வந்து பதில் என்பது அப்படியே என்ன ஒதுங்கிவிட வேண்டும். You should walk into the இது சன்செட் தான் நான் சொல்லுவேன். 70 வயசுக்கு மேலே ஆகிறது, நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை இன்னும். அப்படி ஒரு நிலையில வந்து தாராளமாக அடுத்த ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் அரசியல்வாதிகளை நீங்கள் ட்ரெயின் பண்ணி, இல்லை என்றால் கட்சி பேரம் பார்க்காம நீங்கள் வந்து பேதம் பார்க்காம நீங்கள் வந்து நிச்சயமாக ட்ரெயின் பண்ணி விடலாம் என்று நான் கருதுகிறேன். இது நிச்சயமாக ஒரு காழ்ப்புணர்ச்சியின் பேரில் வருகின்ற ஒரு மூவாகத்தான் தவெகவுக்கு போகின்ற ஒரு பயணமாக இருக்கும். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் வந்து தாவேக்கால போய் சேர்ந்து விட்டார், அங்கே வாய்ப்புகள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போகிறது. எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் அலைன் பண்றதுக்கே முடியாது. ஏனென்றால் நிச்சயமாக Vijay கிட்ட நெருக்கமாக Sengottaiyan மூவ் பண்ண ஆரம்பித்தால் நிச்சயமாக அதன் பிறகு வந்து ஒரு அதிமுக தவெக டைஅப் வந்து அதுக்கான வழியே கிடையாது. அப்ப நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணும் என்ற அந்த அடிப்படையில் தான் இவர் அங்க போய் சேருகிறார். இது அவருடைய அவ்வளவு பெரிய ஒரு அரசியல் பயணத்தினுடைய முடிவில் இப்படி வேண்டுமா என்ற அந்த கேள்விதான் என் முன்னாலேயும் இருக்கிறது.
ஆனா Vijay தரப்புல பார்க்கும்போது சார், எம்ஜிஆர் பத்தி அதிகமா அவர் பேசுறாரு, எம்ஜிஆர் பக்தர்னு Sengottaiyan சொல்லிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆரோட ஆதரவாளர்கள் அந்த காலத்துல இப்படி நகருமா Vijay பக்கம்?
இல்ல, அதெல்லாம் நகராதுங்க. அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது நிச்சயமாக எந்த தேர்தலுக்கு இன்டாக்டா தான் இருக்கும். ஏனென்றால் இன்னும் சம் டைம் கிடையாது. அதாவது அதிமுகல இன்னும் பல பிரச்சனைகள் வந்தா தான் அந்த சரி அந்த வாக்கு வங்கி சிதறக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அது இந்த தேர்தலில் நடக்காது. மேபி 2029 இல்லை என்றால் 2031 இந்த தேர்தலில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர இப்போது இன்னும் அந்த அதுக்கு டிராக்ஷனுக்கான டைம் இல்லை என்று நான் கருதுகிறேன். பின்ன நிறைய நியூ ஓட்டர்ஸ்ல அந்த புது வாக்காளர்களினுடைய அந்த மனப்பான்மை என்பது எப்படி இருக்கும் இதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ எம்ஜிஆரை பத்தி பேசும்போது கூட அதன் புதிய வாக்காளர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு மவுஸ் ஒன்றும் கிடையாது. அவரை பற்றி எந்த அளவுக்கு தெரியுமெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து இந்த தேர்தலுக்கு அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இருக்கின்ற whatever is left of it அப்படியே இன்டாக்டா தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார், நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Sengottaiyan அவர்கள் தன்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இப்போ அவருக்கான ஆப்ஷன் என்னவாக பார்க்கப்படுகிறது?
அதாவது முதல்ல வந்து அவருக்கு ஆப்ஷனை தாண்டி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சியால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அந்த மனநிலையில இருக்கிறார். அது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தினால்தான் வந்து அவர் அதிமுகல இருந்து பிஜேபி போய் பார்த்து பதவி பறிக்கப்பட்டதெல்லாம் தெரியும். இப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது, எனக்கு வந்து ஆப்ஷன் இருக்கு, என்னையும் சேர்த்துக்கிறதுக்கு கட்சி இருக்கு, எம்எல்ஏ பதவியை நான் ராஜினாமா பண்ண தயார் அப்படின்னு ஒரு விஷயத்தை காட்டணும். அதை வந்து வெற்றிகரமாக அவர் பண்ணி கொண்டிருக்கிறார். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நின்று ஜெயிக்கணும். ஆல்ரெடி ஒரு 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். 10வது முறையா அவர் வந்து வெற்றி பெறுவாரா அப்படின்றது கேள்விக்குறி. ஆனா 10வது முறையா அவர் கிட்டத்தட்ட போட்டியிடுவார் நம்ம புரிஞ்சுக்கலாம். வயது அதிகமா இருக்கிற காரணத்தினால் அவரால் இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆப்ஷன்ஸ், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அவருக்கு அரசியல்ல இருக்குன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கல. என்ன காரணம் என்றால், தவெக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று அந்த சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு பத்திரிகையாளரா எனக்கு இன்னைக்கு தேதியில உடன்பாடு இல்லை. காரணம் என்னன்னா, 2026க்கு உண்டான தேர்தல் தவெகக்கு உண்டான தேர்தல் அல்ல. 2031க்கு உண்டான தேர்தல்னா தவெகக்கு உண்டான தேர்தலா இருக்கலாம். இல்ல ஒருவேளை தவெகவோ அதிமுகவோ இல்ல பிஜேபியோட அந்த என்டிஏ கூட்டணியில வராங்க அப்படின்னா அப்ப அந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் மாறும். அப்பொழுது Sengottaiyan அவர்கள் ஜெயிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும்.
இப்போ 2026ல கூட அவர் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப தவெகவுடைய அந்த புதிய தலைமுறை இளைஞர் வாக்குகள் ஒண்ணு, இவருக்கான குட்வில், இதெல்லாம் சேர்ந்து இதுதான் தனக்கான ஒரு சரியான சாய்ஸ்ன்னு அவர் நினைக்கிறாரா?
அதாவதுங்க, Sengottaiyan அவர்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தவெக கிடையாது. தவெக வந்து போற வழியில கிடைத்த ஒரு பொருள், எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அவர் ஆசைப்பட்டது ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக வரணும். ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் அமைத்து விட்டால் தனக்கான முக்கியத்துவம், தனக்கான அங்கீகாரம் இன்னும் மேம்படும், அதிமுக இன்னும் கோல் வச்சலான்றதா அவர் ஆசைப்பட்டு ஒரு முயற்சி எடுத்தார். அதற்கு பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைமையில இருக்கிறவங்க உதவி செய்தார்கள். ஆனா அந்த அந்த அசைன்மெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது தோல்வி அடைந்த காரணத்தினால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், கட்சியிலிருந்து பாதிப்புக்குள்ளாய் வெளியில வந்துட்டார். அப்ப இந்த சூழ்நிலையில வேற வழி இல்லாததுனாலதான் அவர் தவெகல போய் சேர்றார். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரை இருக்குமானால், இல்லை இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குமானால் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அது வரையிலும் அவர் அதை தான் சொல்லிட்டு இருந்தார். பசும்பொன்னுக்கு போய் அவர் பார்த்தபோது கூட ஒரு சில சிக்கல்கள் வந்தது. அவரோட ஆதரவாளர் நீக்கப்பட்டு இருக்கிறாங்க, அவருக்கே திருப்பி வந்து அதிமுக சீட்டு கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோன்ற அந்த பிரச்சனை இருக்குன்ற காரணத்தினால அவர் போய் TTV Dhinakaran அவர்களையும் ஓபிஎஸ் போய் சந்திக்கிறார். இப்ப அங்கேயும் இல்லாம அவர் வந்துட்டதுனால அவருக்கு வந்து இனிமேல்ட்டு வந்து கடந்த காலத்துல இருந்த அந்த ஒரு புகழ், அந்த ஒரு பதவி என்பது இனிமேல் இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரியவில்லை.
இப்போ அவர் போய் பசும்பொன்னுல போய் சந்திச்சார் இல்லையா ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும். அப்ப அவங்க எல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கான அடுத்த முயற்சியில இறங்குவோம்னு சொன்ன சூழ்நிலையில இவர் பதவியை ராஜினாமா பண்ணி அடுத்த கட்சியில சேர போறாருன்னா இப்ப அங்க என்ன சிக்கல் இருந்தது, அவருக்கு நெருடல் இருந்தது?
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம என்ன பேசுறோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது ஒரு பின்னடைவுன்னு பேசுறோம். ஆனா அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியை விட்டு நீக்கிட்டார். ஆக்சுவலா உண்மையான பின்னடைவு யாருக்குன்னு பார்த்தா TTV Dhinakaran அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் தான். ஏன்னா கடைசியா இவர் போய் சேர்ந்தது அவங்க கூட தான். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு தான் இவர் தாவேக்கால Vijay கிட்ட போயிருக்காரு. ஒருவேளை இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு என்டிஏ கூட்டணியில வராங்கன்னா இதெல்லாம் சரியா போயிடும். இல்ல Vijay தனித்து தான் நிக்க போறாரு, தனித்து தான் களம் ஆட போறாரு அப்படின்னா இது வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் TTV Dhinakaran அவர்களுக்கும் ஒரு பெரிய பின்னடை. ஏனென்றால் அன்னைக்கு ராமநாதபுரத்துல இந்த 3 பேரும் சேர்ந்து எங்களுக்கு கொங்குலையும் ஆள் இருக்கு, எங்களுக்கு ஈரோட்ல இருந்து இன்னைக்கு மூத்த நிர்வாகி வந்து Sengottaiyan வந்திருக்கிறாரு, எங்களோட இந்த ஒருங்கிணைப்போம் வா ஒன்றிணைவோம் அதிமுகவை அப்படின்ற அந்த இயக்கமானதில் அந்த அந்த பிரச்சாரமானது இன்னும் வலுவடைந்திருக்கு அப்படின்றாரு. அதை வந்து வலுவை இழக்க வைக்க வச்சு அவர் போய்விட்டார். அதே மாதிரி இதே நேரத்துல வந்து ஓபிஎஸ் அவர்களும் கட்சி தொடங்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஓபிஎஸும் தனியா ஒரு கட்சி நடத்துறாருன்னா அப்ப இந்த அதிமுக ஒன்றிணையிறது, அதிமுக இவங்கெல்லாம் திரும்பி போய் சேர்றதுன்னு இதோட முடியுது. தேர்தலுக்கு முன்கூட்டியே இந்த விவகாரம் முடிவுக்கு வருதுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
அதே சமயம் அதிமுகவுல அதிருப்தியில இருக்கிறவங்க இனிமே அதை பிரிந்து வந்தாலோ அதுல இருந்து விலகி வந்தாலோ Sengottaiyan போய் தாவேக்கால சேர்றது ஒரு முன்னோட்டமா இருக்குமா? இனிமே நமக்கு ஒரு சாய்ஸ் அங்க இருக்கு தவெக அப்படிங்கிறத நோக்கி எல்லாரும் நகர தொடங்குவாங்களா?
தாவேக்கால நிறைய பேர் ஆல்ரெடி சேர்றதுக்கு ஒரு சில முயற்சி எல்லாம் எடுத்தாங்க. அந்த முயற்சியெல்லாம் வந்து அங்க ஜான் ஆரோக்கியசாமி வந்து அதை வந்து வரவேற்கல. அவரோட முக்கியத்துவம் குறைந்து விடும், அவரோட இருமாப்பு இருக்க இல்லாம போயிரும்னு சொல்லிட்டு அங்க ஒரு சில பிரச்சனைகளால் தான் நிறைய பேர் சேர முடியலன்னு ஒரு பேசுபொருள் உண்டுங்க. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தும் வந்து ரொம்ப அகாமடேட்டிவா இல்லை. இப்ப இவர் Sengottaiyan ஐ சேர்க்கறதுனால வந்து Sengottaiyan உக்கு பெரிய பலனோ இல்லையோ, தாவேக்காக்கு தான் பலன். அந்த மாதிரி எந்த ஒரு புது கட்சி வந்தாலும் இருக்கிற கட்சியில நிறைய பேருக்கு வந்து அதிருப்தி என்பது இருக்கும். திமுகலையும் எனக்கு இருக்கும், அண்ணா திமுகலையும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Vijay கட்சி வந்து ஒரு ஒரு புது ஒரு ஒரு புகலிடமா இருக்கிறதுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைவாக மேற்கு மண்டலம் அதிமுகவுக்கு ஒரு வலுவான பகுதியாக இருக்கு. இப்போ அந்த இடத்துல சில சர்வேக்கள்ல பார்க்கும்போது Vijay க்கும் அந்த இடத்துல செல்வாக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ Sengottaiyan அவர்கள் சேரும் போது அங்க அதிமுகவுடைய பலம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அங்க பிரிப்பாரா Vijay?
Vijay அவர்களை பொறுத்தவரையிலங்க அன்டெஸ்டடுங்க. நிறைய இடத்துல வந்துட்டு கிராமங்கள்ல அவருக்கு வந்து கணிசமான வாக்குகள் இருக்கு. ஆனா நகரங்கள்ல பெரிய அளவு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ உதாரணத்துக்கு நம்ம இதை பார்க்கும்போது இப்ப Sengottaiyan ஏ நிக்கிறாருன்னா Sengottaiyan இந்த வாட்டி நிக்கிறது இரட்டை இலை என்ற சின்னத்துல போட்டியிட போறது இல்லை. இப்ப இரட்டை இலை சின்னத்துல அவர் போட்டியிட போறது இல்லை அப்படின்னாலுமே அவருக்கே வெற்றி வாய்ப்பு என்பது கடினம்.
அவருமே ஜெயிப்பது என்பது அந்த அளவுக்கு சுலபமான ஒரு விஷயமா இருக்காது. Vijay அவர்களோட வாக்கு பிளஸ் Sengottaiyan அவர்களோட அந்த வாக்கு சேர்ந்து அது திமுகவையும் அதிமுகவும் சேர்த்து வீழ்த்த முடியுமா அப்படின்றத பார்க்கணும். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் Sengottaiyan நாலேயோ இல்ல Vijay குறிப்பா அவருக்கு எந்த அளவுக்கு வாக்கு வருது அப்படின்ற மாதிரி அதை பார்க்கணும். ஏன்னா அது வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு மண்டலமாக இருக்கிறது. அந்த இடத்துல Vijay க்கு வந்து எந்த அளவுக்கு ஓட்டு வருதுன்றதை தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தான் பார்க்க முடியும். பட் மக்களை போய் சந்திக்கிறது இல்லை, மக்களை வந்து அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி வர்ற அளவுக்கு இன்னும் Sengottaiyan வந்து கொங்கு மண்டலத்துல அவருமே எதுவுமே சமீபமா பண்ண மாதிரி தெரியல. Vijay அவர்களும் எந்த அளவுக்கு Vijay அந்த பக்கம்லாம் இன்னும் போவே இல்லை. இப்போ Vijay க்கு உண்டான அரசியல் என்னன்றது நம்ம தேர்தலுக்கு பிறகுதான் பார்க்கணும்.
சரி, நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு சார். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நன்றி.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.